திருச்சி மாவட்டம் வையம்பட்டி அருகே 10ஆம் வகுப்பு மாணவிகள் 2 பேரின் உடல்கள் சடலமாக மீட்கப்பட்டுள்ளன. இதுகுறித்த விரிவான தகவல்களை நமது செய்தியாளர் மகாலிங்கத்திடம் கேட்கலாம். மகாலிங்கம், 2 மாணவிகளின் உடல்கள் மீட்கப்பட்ட இடத்தில் தற்போதைய நிலவரத்தையும் மாணவிகள் உயிரிழப்புக்கான காரணத்தையும் சொல்லுங்க.
வணக்கம் சர்மிளா. திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்த வையம்பட்டி அருகே உள்ள சரளப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த மாணவி ரவிதேவி, அதே போல் வைரம்பட்டியைச் சேர்ந்த செல்வி ஆகிய 2 மாணவிகள் வையம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்து வந்தனர். இந்த நிலையில் நேற்று பள்ளிக்கு சென்ற மாணவிகள் வீடு திரும்பாதை அடுத்து அவர்கள் பெற்றோர்கள் பல இடங்களில் தேடியிருக்கிறார்கள். அவர்கள் இரவு விடிய காலை வரை வராத அடுத்து அவர்களுக்கு ஒரு தகவல் வருகிறது. அதாவது வையம்பட்டி கிட்ட இருக்கக்கூடிய தட்டாரம்பட்டி என்ற பகுதியில் இருக்கக்கூடிய ரயில்வே தண்டவாளத்தில் சடலமாக இருப்பதாக அவர்களுக்கு தகவல் வந்திருக்கிறது. உடனடியாக அவர்கள் காவல்துறையினர் தகவல் தெரிவித்து எல்லாரும் அந்த இடத்திற்கு போயிருக்கிறார்கள். அந்த சென்ற இடத்தில் 2 மாணவிகளும் வந்து சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார்கள். இதனால் அந்த பகுதி முழுவதும் ஒரு பெரும் பரபரப்பு ஏற்படுகிறது. ஏன்னா இந்த 2 மாணவிகள் இறந்தது கொலையா அல்லது தற்கொலையா என்ற கோணத்தில் காவல்துறையினர் வந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கொலைக்கான காரணம் என்ன என்பது குறித்து தற்போது தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. இது மட்டும் இல்லாமல் ரயில்வே அந்த தண்டவாளத்தில் அந்த சம்பவம் நடைபெற்ற அடுத்து இந்த ரயில்வே எஸ்பி ஆனி விஜய் அவர்கள் நேரில் வந்து ஆய்வு நடத்தி பின்னர் அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் பள்ளி ஆசிரியர்களிடம் விசாரணை தொடர்ந்து நடத்தினார். இதற்கிடையில் இந்த சம்பவம் நடைபெற்ற இடத்தில் அந்த மாணவிகளினுடைய பள்ளிக்கு சென்ற பைகள் இருந்திருக்கிறது. அந்த பைகளிலிருந்து அவர்கள் ஒரு கடிதம் எழுதி வைத்திருந்ததாகவும் அதனை தலைமை ஆசிரியர் அந்த அரசு வையம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் தங்கவேல் அதை எடுத்து காவல்துறையினர் ஒப்படைத்திருக்கிறார். இதனை அந்த கடிதத்தில் என்ன எழுதியிருக்கிறது என்பது எங்களிடம் தெரிவிக்க வேண்டும் என கூறி இந்த கிராம மக்கள், அதே 3 கிராம மக்கள் சேர்ந்து திருச்சி திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அது மட்டும் இல்லாமல் அந்த கடிதத்தில் கூறியதோ ஒரு 3 நபர் பேர் குறிப்பிட்டிருக்கிறதாகவும் அதில் 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறதாகவும் காவல்துறை தரப்பில் அந்த இறந்த மாணவியினோட உறவினரிடம் ஒருவரிடம் தெரிவித்திருக்கிறார்கள். இதனால் அந்த கைது செய்யப்பட்டவரை உடனடியாக எங்களிடம் காட்ட வேண்டும், என்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறீர்கள் என்று குறித்து எங்களை தெரிவிக்க வேண்டும் என இந்த வையம்பட்டி காவல் நிலையத்தை தற்பொழுது அவர் உறவினர்கள் முற்றுகையிட்டு காத்து கொண்டிருக்கின்றனர். இது குறித்து இந்த இறப்பு குறித்து ஒரு ரதிதேவி என்ற மாணவியினுடைய உறவினர்கள் இருக்கிறார்கள், அவரை கேட்கலாம். அண்ணா, அம்மா வணக்கம். இந்த உங்கள் பொண்ணு எப்படி இறந்துச்சுன்னு வந்து எப்போ சொன்னாங்க, உங்களுக்கு எப்படி தெரியும்?
காலையில் 7 மணிக்கு தெரியும். காலையில் 7 மணிக்கு தெரியும். 7 மணிக்கு நாங்கள் ஸ்கூலுக்கு போனேன். நைட்டு ஒரு 5 மணிக்கு பிள்ளைய ஸ்பெஷல் கிளாஸ் போயிட்டு வரும்பொழுது நாங்கள் வீட்டுக்கு வருமுன்னு பார்த்தோம், காணோம். வீட்டில் போய் எல்லாம் தேடி பார்த்துட்டு பள்ளிக்கூடம் வாத்தியார் எல்லாமே போய் பார்த்துட்டு காணோம். மறுபடிய விடிய பார்த்தோம், காணோம். காலையில் அங்கே புள்ள அடிபட்டு கிடந்தது மாதிரி அடித்து கொண்டாந்து கொலை செஞ்சு போட்டுட்டாங்க. வாத்தியார் எடுத்து அந்த எழுதி வச்சத கடிதத்தை எடுத்துக்கிட்டு கருங்குளம் எடுத்துக்கிட்டு நாங்கள் யாரும் நாங்கள் ஓடி அழுதுகிட்டு பார்த்துட்டு கிடக்கல, எடுத்துக்கிட்டு ஓடி வராங்காட்டி வாத்தியார் எடுத்துக்கிட்டு கொண்டு போய் கருங்குளம் கொண்டு போயிட்டாங்க.
உறவினர்கள் யாரும் வர்றதுக்கு முன்னாடியே
நாங்கள் விரட்டிக்கிட்டு ஓட ஓட வாத்தியார் கொண்டு போயிட்டு இந்த கொடுக்கல, எங்கள்கிட்ட கொடுக்கல, நாங்கள் கொடுக்கல லெட்ரு, நாங்கள் டேஷனில் கொடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு.
சொல்லுங்க. இப்போ தலைமை ஆசிரியர் மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார், அவர் வந்து சரியா இது நடக்கலைன்னு.
தலைமை ஆசிரியர் நாங்கள் உறவினர்கள் யாருமே வந்து போகிறதுக்கு முன்னாடி அங்கே அருகில் உள்ள வீட்டுக்காரங்களும் வந்து போய் கேட்டுட்ருக்காங்க. ஏன் சார் காவல்துறை அதிகாரியை வந்து லெட்டர் எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஏன் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னு, நான் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் கொண்டு போயிட்டு குளிச்சுட்டு கிழிச்சிட்டு இன்ஸ்பெக்டருக்கு நான் ஃபோன் பண்ணி, சார் நைட்டு நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்ல சார், அந்த பொண்ணுங்க ரெண்டுமே அடிவிட்டு கிடக்குறாங்க, நாங்கள் நைட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க தான் வந்து பேசுகிறா அப்படின்னோம். சரி உடனே வர்றப்பா அப்படிங்கும்போது அவர் வந்ததுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் சென்றது வந்து தான் அந்த லெட்டரை வந்து கொடுத்தாரு. அந்த லெட்டரை அங்கேயே ஓப்பன் பண்ணி பிரித்து பார்க்க சொன்னால் அதில் என்ன யார் யார் அந்த எந்தெந்த நபர்கள் வந்து ஈடுபட்டிருக்காங்கன்னு வந்து தகவல் எதுவுமே வந்து தெரிவிக்கல. இப்போவும் வந்து எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கலை.
தற்போது இந்த இரண்டு மாணவிகள் இறந்த விவகாரத்தில் தற்போது பள்ளி தலைமை ஆசிரியருக்கும் இதில் வந்து பங்கு இருக்கிறது. அவரிடம் முழு விசாரணை நடத்த வேண்டும். அதே போல இப்போ கைது செய்து இந்த வையம்பட்டி காவல் நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ள 2 பேரை உடனடியாக எங்களிடம் காட்ட வேண்டும். அவர்கள் யார் என்பது குறித்த வந்து தெரிவிக்க வேண்டும் என்றுதான் கோரிக்கையாக இருக்கிறது. தற்பொழுது அந்த இறந்த மாணவியரின் உடல் மணப்பாறை அரசு மருத்துவமனை பிணவரையில் வைக்கப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு முழுமையான நடவடிக்கை எடுத்த பின்புதான் அவர்களுடைய உடலை நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்ற திட்டவட்டமாக தெரிவித்து இங்கே வையம்பட்டி காவல் நிலையம் முன்பு காத்திருக்கின்றனர். சர்மிளா.
தகவல்களை பதிவு செய்தமைக்காக நன்றி மகாலிங்கம்.